குமரிக்கண்டம், மனிதனும் தமிழும் பிறந்த குமரிக்கண்டம் மறக்கடிக்கப்பட்ட உண்மைகள். இன்று தமிழை உச்சரிக்க தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கும் ஏராளமான தமிழர்களுக்கே தெரியாது மறக்கடிக்கப்பட்ட உண்மை இவ்வுலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி என்பது. நமது பழம்பெரும் இலக்கியங்களில் ஆங்காங்கே அவ்வப்போது வந்து செல்லும் ஒரே வார்த்தை குமரி. இது வேறு இளம் மங்கையரை மட்டும் குறிக்கும் சொல்லல்ல, நம் வாழ்ந்த பிறந்த மண்ணை குறிக்கும் சொல். இன்று உலக அகழ்வாராய்ச்சியாளர்களால் லெமூரியா என்று அழைக்கப்படும் கண்டம்தான் ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே குமரிக்கண்டம் என்ற பெயருடன் மிக கம்பீரமாக இருந்தது. முச்சங்கம் வளர்த்த இடமும் அதுதான். தமிழை பாக்களும் இயலிசை நாடகமும் என நாகரிகம், கலைகள், வீரம் அனைத்தும் விளைந்த இடம் குமரிக்கண்டம். தமிழ் வெறும் மொழியல்ல, பெரும் வரலாறு, மனிதனின் உயிர்கூறு ஆகும். பண்டைய தமிழ் இலக்கியங்கள் மற்றும் சில சமஸ்கிருத இலக்கியங்களின்படி குமரிக்கண்டம் புகழ்பெற்ற மூழ்கிய கண்டமாகும். ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் தேசியவாதிகள் குமரிக்கண்டத்தை லெமூரியாவுடன் அடையாளம் கண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இழந்த கண்டம் என்ற கற்பனையான இழந்த கண்டம் உயிரியல் மற்றும் புவியியலில் உள்ள இடைநிறுத்தங்களை கணக்கிட வந்தனர். இந்திய மற்றும் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. ஆனால் இப்போது மூழ்கியிருக்கும் இந்த மூழ்கிய கண்டம் மடகாஸ்கர் வழியாக ஆப்பிரிக்காவிற்கும் தென்னிந்தியாவிற்கும் இடையே உள்ள தொடர்புகள் என நம்பப்படுகிறது. இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தின் தெற்கு முனையில் இந்திய பெருங்கடலில் மூழ்குவதற்கு முன்பு பத்தாயிரம் ஆண்டுகள் பாண்டிய மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட குமரி கண்டம் என்று அழைக்கப்படும் தமிழ் கண்டம் பற்றி தற்போதுள்ள பல ஆரம்பகால தமிழ் இலக்கிய படைப்புகள் மற்றும் அவற்றின் விளக்கங்கள் குறிப்பிடப்படுகின்றன. சில தமிழ் இலக்கிய ஆதாரங்களில் இருந்து குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகள். இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தமிழ் இலக்கியத்தின் ஐந்து பெரிய காவியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தின்படி கொடூரமான கடல் பாண்டியனின் நிலத்தை ஆக்கிரமித்தது. அதன் ஒரு பகுதி பழுளி ஆறுகளுக்கும் குமரியின் மலைக்கரைகளுக்கும் இடையில் இருந்தது. இந்த ஆறுகள் தற்போது மூழ்கியுள்ள நிலத்தின் ஓடியதாக கூறப்படுகிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் சிஇ வர்ணையாளரான அடியார்க்கு நல்லார் இந்த குறிப்பை விளக்குகிறார். இன்றைய கன்னியாகுமரிக்கு தெற்கே ஒரு நிலம் இருந்தது. இது வடக்கே பசுருளி நதியிலிருந்து குமரி ஆறு வரை எழுநூறு காவடிகள் நீண்டுள்ளது. தெற்கு தமிழில் காதம் என்று அழைக்கப்படும் அளவீட்டு காவடத்தின் நவீன சமமான ஆறு புள்ளி இருபத்தஞ்சு மைல்கள் பத்து புள்ளி ஜீரோ ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்திய பெருங்கடலில் இருந்ததாக கூறப்படும் குமரி கண்டம் என்ற தொன்ம கண்டம் பலரது கற்பனைகளை வசீகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது ஒரு கட்டுக்கதை என்று அடிக்கடி நிராகரிக்கப்பட்டாலும் அதன் இருப்புக்கான சாத்தியக்கூறுகளை சுட்டிக்காட்டும் புதிரான சான்றுகள் மற்றும் வரலாற்று கணக்குகள் உள்ளன. இந்த குமரி கண்டத்தை சுற்றியுள்ள ஆதாரங்கள், தொன்மங்கள் மற்றும் கோட்பாடுகளை ஆராய்கிறது மற்றும் வரலாற்றின் போக்கில் அது எவ்வாறு மறைந்தது என்பதை காண்போம். புராண தோற்றம். தமிழ் நாட்டுப்புற கதைகளின்படி குமரிக்கண்டம் என்பது இன்றைய இந்தியாவின் தெற்கே அமைந்துள்ள ஒரு பழமையான மற்றும் மேம்பட்ட நாகரிகமாகும். இது பாண்டிய மன்னர்களால் ஆளாயப்பட்ட பெரும் செழிப்பும் அறிவும் கொண்ட நாடு என்று கூறப்படுகிறது. ஒரு பேரழிவு நிகழ்வு, ஒருவேளை ஒரு பெரிய வெள்ளம் கண்டத்தை மூழ்கடித்து அது காணாமல் போனதற்கு வழிவகுத்தது என்று புராணம் கூறுகிறது. புவியியல் சான்றுகள். குமரிக்கண்டம் இருப்பதை ஆதரிப்பவர்கள் சிலர் இந்திய பெருங்கடலில் உள்ள புவியியல் அம்சங்களை இழந்த கண்டத்தின் சாத்தியமான எச்சங்களாக சுட்டிக்காட்டப்படுகின்றனர். ஆடம்ஸ் பாலம் மற்றும் ராமர் பாலம் என்று அழைக்கப்படும் நீருக்கடியில் கோள்களின் சங்கிலி இருப்பதால் இந்த வடிவங்கள் ஒரு காலத்தில் இந்தியாவை இலங்கையுடன் இணைக்கும் தரைப்பாலத்தின் ஒரு பகுதியாக இருந்ததாக சிலர். பண்டைய தமிழ் இலக்கியம். குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகள் பண்டைய தமிழ் இலக்கியங்களில், குறிப்பாக சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. இந்த நூல்கள் பல்வேறு துறைகளில் மேம்பட்டு அறிவை கொண்ட செழிப்பான நாகரிகத்தை பற்றி பேசுகின்றன. குமரிக்கண்டம் இருப்பதை பற்றி குறிப்புகளை கொண்ட சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை போன்ற பண்டைய தமிழ் இலக்கியங்களில் உள்ள குறிப்புகளை ஆதரவாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இருப்பினும் இந்த குறிப்புகளை உண்மையில் இழந்த கண்டத்தின் ஆதாரமாக விளக்கப்படுவதாக விவாதத்திற்கு உட்பட்டது. மொழியியல் மற்றும் கலாச்சார தொடர்புகள். குமரி கண்டத்தின் இருப்பதை ஆதரிப்பவர்கள் பெரும்பாலும் தமிழ் கலாச்சாரம் மற்றும் சில தென்கிழக்கு ஆசிய நாகரிகங்களுக்கு இடையே உள்ள மொழி மற்றும் கலாச்சாரம் ஒற்றுமைகளை எடுத்துக்காட்டுகின்றனர். இந்த இணைப்புகள் இழந்த நாகரிகத்தில் வேரூன்றி பகிரப்பட்ட மூதாதையர் பாரம்பரியத்தை பரிந்துரைக்கலாம் என்று சிலர் வகிக்கப்படுகின்றனர். சில அறிஞர்கள் தமிழ் மொழிக்கு அறியப்பட்ட வரலாற்றை காட்டிலும் மிக நீண்ட கால வரலாறு உண்டு என்று வாதிக்கின்றனர். இது குமரி கண்டம் போன்ற பழமையான நாகரிகம் அதன் பிறப்பிடமாக இருந்திருக்கலாம் என ஊக்குவிக்க வழிவகுக்கிறது. மறைந்து போகும் சட்டம். குமரிக்கண்டம் படிப்படியாக காணாமல் போனது. உண்மையில் அது இருந்திருந்தால் காரணிகளின் கலவையாக இருந்திருக்கலாம். பனிக்கட்டிகள் உருவாவதால் கடல் மட்டம் உயரும் அல்லது கடலோர பகுதிகள் மூழ்குவதற்கு வழிவகுக்கும். டெக்டோனிக் மாற்றங்கள் மற்றும் நம்பத்தக்க விளக்கங்கள் சுனாமி அல்லது பூகம்பங்கள் போன்ற பேரழிவு நிகழ்வுகள் செயல்முறையை துரிதப்படுத்தி கண்டத்தின் இறுதியில் மூழ்குவதற்கு பங்களித்திருக்கலாம். சந்தேகம் மற்றும் நீக்குதல். குமரிக்கண்டம் கோட்பாட்டின் விமர்சனங்கள் கருத்துக்கள் முதன்மையான புராணங்களில் வேரூன்றியுள்ளது என்றும் உறுதியான அறிவியல் சான்றுகள் இல்லை என்றும் சுட்டிக்காட்டுகின்றனர். பண்டைய நூல்கள் மற்றும் புவியியல் அம்சங்களை இந்த நாகரிகத்தின் ஆதாரமாக விளக்குவது சிறந்த ஊகமானது.
என்று அவர்கள் வாதிக்கின்றனர். தமிழ் இலக்கியத்தில் குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகள் உண்மையான புவியியல் இருப்பிடத்தை விவரிப்பதை விட உருவகமே அல்லது உருவகமாகவே இருக்கலாம் என்று பல அறிஞர்கள் நம்புகின்றனர். நவீன விளக்கங்கள். சமீப காலத்தில் குமரிக்கண்டம் பற்றிய கருத்து கலாச்சார பாரம்பரியம் மற்றும் தேசிய கதைகளின் ஒரு பகுதியாக கவனத்தை ஈர்த்துள்ளது. அதன் வரலாற்று துல்லியத்தை பொருட்படுத்தாமல் தமிழ் அடையாளம் மற்றும் பாரம்பரியத்தின் பெருமையின் அடையாளமாக இது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. குமரி கண்டத்தின் கதை, வரலாறு, புராணம் மற்றும் கலாச்சார அடிப்படைகளும் இடையே உள்ள கோடுகளை மங்கலாக்கும் ஒரு புதிராகவே உள்ளது. பண்டைய நூல்களில் புதிரான சான்றுகள் மற்றும் குறிப்புகள் உள்ளன என்றாலும் இந்த இழந்த கண்டத்தின் உண்மையான இருப்பு உறுதியான ஆதாரத்தை தவிர்க்கப்படுகிறது. குமரி கண்டம் ஒரு உண்மையான நாகரிகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வசீகரிக்கும் புராணமாக இருந்தாலும் சரி, அதன் மரபு கடந்த கால மர்மங்களின் மீதான மனித ஈர்ப்புக்கு சான்றாக நிலைக்கிறது. குமரி கண்டத்தின் கதை, வரலாறு, புராணம் மற்றும் கலாச்சார அடையாளங்களுக்கு இடையேயான உள்ள கோடுகளை மங்கலாக்கும் ஒரு புதிராகவே உள்ளது. பண்டைய நூல்களில் புதிரான சான்றுகள் மற்றும் குறிப்புகள் உள்ளன என்றாலும் இந்த இழந்த கண்டத்தின் உண்மையான இருப்பு உறுதியான ஆதாரத்தை தவிர்க்கிறது. குமரி கண்டம் ஒரு உண்மையான நாகரிகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வசீகரிக்கும் புராணமாக இருந்தாலும் சரி, அதன் மரபு கடந்த கால மர்மங்களின் மீதான மனித ஈர்ப்புக்கு சான்றாகவே நிலைத்திருக்கிறது.